மூஞ்சி பாரு, கோவப்பட போய் அடிக்குது. So so so.
தொடவே தொடாதீங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட போய் வச்சுக்கிறேன். நல்ல தனமா சொல்லிட்டா ஃபோன் இருக்கு. குடி எதுன்னு போ, தூரம் போ, ஓடி போ.
அம்மா, மசாலாவாக தாத்தாம்மா, காரமா? அசிங்கமா கேட்குறாமா என்ன? காரமா?
ஏய்,
காரமா?
ஏய்!
காரமா?
போடான்ட்டேன்.
நாளைக்கு சாப்பிடவே மாட்டியா?
அவள்தான், இதுக்கப்புறம் நல்லா கொடுக்க மாட்டேன்.
ஏய்.
எடுத்துட்டு போறேன். இது அப்பாவுக்கு. நேற்றே கேட்டு கொடுக்கவே இல்லை.
ஹாய், ஹலோ, வணக்கம். ஹாய்.
ஓடி தானே எனக்கு தெரியும். அசிங்கமா இருக்குது பாரு. பிச்சை எடுக்காது. அது
அது நல்லா இல்லை.
ஏய், உடானு வேற ட்ரெஸ் இருந்துச்சுன்னா, ஏய், அம்மா.
எப்போ கல்லுக்குது. Thank you. First like போட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாம் சாப்பிட்டீங்களா? எங்க நெத்தியில சந்தனமே காணோம்.
அது மொத்தம் மாலை போட்டுக்கணும். நிஜமா பண்ணுவேனே நான். ஒரு ஃபோனுக்கு நான் கத்தாத.
என்னாச்சு, அமைதியா இருக்கீங்க? வணக்கம், வாங்க ராசுகுட்டி. சாப்பிட்டாச்சா? தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்கோ. ஏய், போனு கீழே ஊந்துரும், கம்முன்னு உக்காரு.
நல்லா இல்லை.
பரவாயில்ல விடு, இவ்வளோ கிடைச்சிச்சு.
Okay okay. எங்க சென்னையில தான் இருக்கீங்களா? மழை நின்னுச்சா சென்னையில?
கம்முன்னு இருப்பேன். கிடைச்சு ஒரு நாலு கிடைச்சிச்சு.
எவ்வளோ கம்மியான.
சென்னையில மழை நின்னுச்சான்னு கேட்டேன். சென்னையில் தான் இருக்கிறேன். நான் இருக்கும் பகுதியில் மழை இல்லை. இன்று இரவு பெரிய மழை வரும் என்று கூறப்பட்டிருக்கிறார்கள். Okay okay okay, பார்த்து பத்திரமா இருங்க. மழை அதிகமாக வரும்னு சொல்லியிருக்காங்க, பார்த்து உஷாரா இருங்க. போன வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா?
இங்க எப்படி சொல்லுது? ஐயோ.
சனிக்கிழமை தான் வேலை முடியும்.
உன் சட்டை காட்டு.
அதுவரை சென்னையில் தான் இருப்பேன். Okay okay, super.
ராசுகுட்டி.
என்ன வேலை செய்றீங்க?
ராசுகுட்டி.
தயவு செஞ்சு சவுண்டை கம்மி பண்ணு.
ஆ.
கேட்குற ரெண்டு இதுவாக இருக்குது. போகிறதே கொஞ்ச நேரம் தான். கம்மி பண்ணு. சனிக்கிழமை திரும்ப கோயம்புத்தூர் செல்கிறேன்.
அங்கு மனதா?
முடிந்தால் சனிக்கிழமை இரவு உங்களை வந்து பார்க்கிறேன். ஓகே, ரொம்ப நன்றி. ஹாய் பிரபாகரன் சார், வாங்க வாங்க, வணக்கம். என்ன இவ்வளோ நேரத்துக்குலாம் நீங்கள் தூங்குவீங்களே, எப்படி இம்மா நேரத்துக்கு வரைக்கும் மூச்சுன்னு இருக்கிறீங்க?
என்ன இவ்வளோ நேரம்? கரெக்டா.
ஹாய்க்கா, ஹாய்ப்பா, வாங்க, வணக்கம். இன்று நீங்கள் சூப்பராக இருக்கிறீங்க. ரொம்ப நன்றி. தமிழில் கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். என்ன தெரிகிறது? ம். அக்கா நெக்ஸ்ட் லைவ்ல பண்ணுறேன்னு சொன்னாங்க அக்கா. என்னதுப்பா சொன்னீங்க?
உங்கள் thank you. அக்கா கண்ணு பட்டு. Okay okay. Karthigai தீப வாழ்த்துக்கள் உங்கள் பெருமாள். வாங்க வாங்க பெருமாள், சாப்பிட்டீங்களா? சொல்லாமல் லைக் போட்டாச்சு. Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. நானும் இப்போ தான் வந்தேன், லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. கையில் சிப்ஸ்.
கட்சி.
<laughs> கையில் சிப்ஸு, வாயில் டிப்ஸா?
வாயில சிப்ஸு, கையில டிப்ஸு, அப்படிதான் வரும்.
அக்கா தயவு செஞ்சு கண்ணிமையை உள்ளே திருப்பி போடுங்க, உருவாக்குங்கள்.
கண்ணு.
ரெண்டு கையிலையும் மிளகாத்தூள் பண்ணேன் நான், அவ்வளோதான். ஹாய்.
கண்ணு இதுதான்.
அக்கா உங்கள் கண்ணை மூடி அப்புறம் மேலே இமையை மெதுவாக இழுத்து உங்கள் எதிரில் யார் இருக்கிறார்கள்? ஃபோன் தான் இருக்கு. அதான் பசங்க விளையாடிட்டு இருக்கிறாங்க, என் பசங்க. கை ரெண்டும் மிளகா தூளுப்பா, கம்முனு இரு, காரம். ஹாய்மா, hi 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 hi. அக்கா எப்போது பண்ணி அக்கா? நாளைக்கு லைவ்ல பார்க்கலாமே. நான் இப்போ தான் வந்து பசியாக இருக்குன்னு சொல்லிட்டு. மரவள்ளி சிப்ஸ். ஆமாம் ஆமாம், தீபத்துக்கு நம்ம ஊரில் இதுதானே இப்போ ஸ்பெஷல், எங்கே பார்த்தாலும். சாப்பிடுங்க சார் சிப்ஸு.
இப்போ நான் ஏமா மேலே போட்டு.
பொய்யா சொல்லிக்கிறாரு எங்க
நேற்று சாப்பிட்டு லைவ் போட்டேன். சாப்பிட்டேன்னா எனக்கு எவ்வளோ அழகான பொண்ணு. சாப்பிடல.
பாயா? ஆ okay sir, okay sir. சாப்பிட்டீங்களா?
வணக்கம், வாங்க.
சைடிஷ் பத்தாது.
சைடிஷ் பத்தாதா?
சைடிஷ்.
ரெண்டே ரெண்டு இருக்கு, பத்தாதுன்றீங்களா? அந்த ஜல்லி கண்ணி கொஞ்சம் இடம்.
ஜல்லிக்கட்டு.
என்னால முடியல. இதெல்லாம் அமைதியா இருக்கு. பசங்க முகத்தை பார்க்க முடியுமா? குரல் மட்டும் கேட்கிறது. உடுடா.
அக்கா, போனை பத்திரமா பிடிக்கா. உங்க சொன்னது வருமா?
இது பானிபூரி கடை.
லீலா.
இல்லை சார், இருக்கு. இவ்வளோ நேரம் நான் கடையாண்ட இருந்துட்டு இப்போ தான் வந்தேன். அதான் சரி, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வர சொன்னாங்க. சரி, அதனால போடலாமேன்னு போட்டேன். Thank you. ஆமாம் ஆமாம், என் பையன்தான். சரி, கத்தி கத்து கத்தி கத்து.
அது நான் இல்லை, எங்க அக்கா. ஆமா.
சொல்லுப்பா.
மீன்ஸ் தூர போயிடு. குடும்பமாக சேர்ந்து கும்மி. ஐயோ சார், அப்படிலாம் இல்லை. பசங்க சும்மா கிண்டல் பண்ணி விளையாடிட்டு இருக்காங்க.
ம் ம்.
சரி, ஒரு லிமிட் தான், அமைதியா இரு.
நான் அதனால தான் ரூமுக்காக போயிடுறது, மதிக்க மாட்டாங்கன்ட்டு. சரி கொஞ்சம் நீ போய் படுக்கிறேன்னு தானே சொன்னேன், தயவு செஞ்சு தூரம் போய். ஆமாம், ரெண்டும் ரெண்டு வாலு.
அவங்க பேலன்ஸ்.
இங்க வந்து பாருங்கல்ல.
உங்களுக்கு எத்தனை பசங்க ராஜ்குட்டி? ஒழுங்கா தூரம் போயிரு. இருந்தாலும் நீங்க ரொம்ப நல்லவங்க. குறும்புக்கார பசங்கள், ஜாலியான பசங்கள். யார் இவங்களா? ரெண்டு நாளும் உங்களால மேய்க்க முடியாது.
அப்படிலாம் இல்லை. 16 வருஷம் தான் வச்சுருந்தேன். ஓ.
ராஜ்குட்டி, உங்களுக்கு எத்தனை பசங்க? என்னக்கா இவ்வளோ நேரத்துக்கு லைவ் போட்டிருக்கீங்க? இப்போதான் வந்தேன் வண்டியிலிருந்து. சரி இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வர சொன்னாங்க. அதான் சரி காலையிலேருந்து போடலையேன்னு போட்டிருக்கேன். சாப்பிட்டீங்களா? அப்போ ஃபோன் பண்ணு. இரண்டு வாளுகளும் நான் வரும் பொழுது கொடுக்கிறேன். நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நான் இன்னும் இல்லை, இதுக்கப்புறம் தான் நான் செய்யணுமே. இன்று நீங்க வெளியில இருந்து லைவ் உள்ள சார், ஹாலில் உட்காந்துருக்கேன். ரொம்ப கமெண்ட் பண்ணிட்டேன். நீங்க என்ன சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. Okay okay. உங்களுக்கு சேனல் இருக்கா? ஓ, இவங்க வேறியா? ஓகே ஓகேப்பா. எனக்கு ஒரு பெண் குழந்தை, 10 வயது ஆகிறது. சூப்பர். ஹே சரண், வா வா. Good night. அக்கா என்ன சாப்பிடுறீங்க?
மரவள்ளி.
மரவள்ளி கிழங்கு சிப்ஸ். என்னாச்சு அக்கா, என்ன சாப்பிட்றீங்க? ஓகே. ஏன் சரண் போட்டதை டெலீட் பண்ணிட்டு இருக்க? ஓகே சரண், நீ தூக்கத்திலேயே போட்டுட்டு இருக்க. என்னது மெசேஜ் பண்ணிட்டு இருக்க? ஒழுங்கு மரியாதை எழுந்து ஓடிடு. ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. 8 லைக் கூட 8 பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம நாளைக்கு நான் லைவ் போடணும்னு ரொம்ப டவுட்டு.
முடியுமா? ஒன்றும் இல்லைப்பா.
இவங்கள வச்சுன்னு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன் லேட் ஆயிடுச்சு? ஆமாப்பா, வண்டியிலிருந்து வரத்துக்கு லேட் ஆயிடுச்சு. இப்போ 10 மணி, 10 மணிக்கு தான் வந்தேன். அதுதான் சரி கொஞ்ச நேரம் போடலாமேன்னு போட்டேன். ஃபோன் பண்ணிட்டாரு. கழுத்தில் என்ன மாலை போட்டிருக்கீங்க? அண்ணாமலையாருக்கு மாலை போட்டிருக்கேன்ப்பா. ஓகே, நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்கன்னா என்னுடைய ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட் போட்டுருங்க, நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாரும் சாப்பிடுங்க, நிம்மதியாக தூங்குங்க. இவ்வளோ நேரத்துக்கு வந்து என் லைவ்ல கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ நேரம். ஓகே, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குங்க. ஓகே, நாளைக்கு எல்லாரும் ஸ்பெஷல் நாள். எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் நாள் தீபம். எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு பாருங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா அரோகரா. Thank you thank you thank you. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, நாளைக்கு நான் லைவ் போகிறது டவுட்டு. நாளான்னைக்கு சந்திக்கலாம். இரவு வணக்கம், வாழ்த்துக்கள். Okay, good night, good night, bye. அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய். எந்திரி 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 எந்திரி.